ஹாய் ஹலோ வணக்கம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரோட் சைட் வடகறி என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருந்தேன். அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பை நைட்டே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் ஏஞ்சி ஊற வச்ச கடலைப்பருப்பு கூட சோம்பு, 2 பல் பூண்டு, காஞ்ச மிளகா சேர்த்து கொர கொரன்னு தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச அந்த மிக்ஸை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்டவ் மேலே வந்து தோசைக்கல் எடுத்து வச்சு லைட்டாக எண்ணெயை தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டு அதில் மாவை தட்டி தட்டி எடுத்துக்கணும். எல்லோரும் வந்து மாவை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சி எடுத்து செய்வாங்க. நானும் அப்படி தான் செஞ்சிட்ருந்தேன். இந்த மெத்தடில் அந்த கடையில் இப்படி தான் செஞ்சாங்க, அதை நான் பார்த்தேன். இது ஒரு டிப்பு, இது மாதிரி எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி வந்து தோசைக்கல்லே தட்டி பிசைகிறதுக்கு வாட்டமான ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். மீதி இருந்த மாவையும் அதே மாதிரி நான் வந்து 3 தடவை போட்டு அது மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த மாவு ஒரு பக்கம் ஆறிட்டுருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிச்சு வந்ததும் சோம்பு, லவங்கம், ஒரு பட்டை, 4-5 ஏலக்காய், அது பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்கும் போது ஹை ஃப்ளேமே இருக்கட்டும். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு, இந்த வடகறிக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வதங்கின பிறகு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 4 போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சோம்னா தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். அது குழஞ்சி வர நேரத்தில் அந்த கடலை மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும் உதிரியாக வடகறிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நல்லா வதங்கிருச்சு தக்காளி. நம்மளும் கரண்டியை வச்சு கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு தண்ணி, நான் வந்து அந்த ஜாரை கழுவின தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதிலே ஊற்றிட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாக கொதித்து வந்துடும். இப்போ கொதித்து வந்துருச்சு. உதுத்து வச்ச அந்த கடலைப்பருப்பு மாவை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கொதித்து வந்ததும் கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் பச்சை வாசனை, இந்த மசாலாவும் அந்த வடை மசாலாவும் நல்லா சேர்ந்து ஊறணும், ஊறி வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்னு அந்த கடையில் சொன்னாங்க. ஒரு பக்கம் இட்லி வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி. வீட்டில் வந்து சிம்பிள் பூஜை தான். இவங்க தான் எங்கள் மாமியார். இவங்களுக்கு வந்து இட்லி வடகறி ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வச்சு படைச்சிட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த இட்லியை வந்து காகத்துக்கு வச்சு விட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.